Seithimalar Bhakthi நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இனிமேல் இந்த சேனல்ல நம்மளுடைய ப்ரோக்ராம்ஸ் ரொம்ப சுவாரஸ்யமான எண்கணித பதிவுகள் வரப்போகுது. இதை பார்த்து நீங்கள் வந்து பலன் பெறலாம். முக்கியமாக நம்ம செய்தி மலர் பக்தி சேனல் நேயர்களுக்காகவே நான் வந்து ஒரு ஆஃபர் மாதிரி நான் ஒன்று தரேன். யாருக்கெல்லாம் அவங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் உங்கள் பெயர் பொருந்திருக்கான்னு செக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவர்கள் உங்களுடைய பெயரையும் பிறந்த தேதியையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா 3 நாட்களுக்குள்ளார உங்களுடைய பெயர் எந்த அளவுக்கு உங்க பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலை நான் உங்களுக்கு இலவச பொது பலன்களாக பதிவு பண்ணி அனுப்புறேன். அது பொருந்தலை அப்படின்னு சொன்னா நீங்க மேற்கொண்டு கன்சல்டேஷன் நீங்க போய்க்கலாம். ஆனா அந்த தகவல் வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு பதிவு பண்ணி அனுப்புறேன். இது முழுக்க முழுக்க எண்ணியல் பதிவாக நான் பதிவு பண்ணி அனுப்ப போறேன். இதுல யாருக்காச்சும் வியாபார பெயர் உங்களுக்கு பொருந்திருக்கா அல்லது ஏன் எனக்கு நஷ்டம் ஏற்படுதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க வியாபார பெயரையுமே நீங்க எனக்கு அனுப்பலாம். அதே மாதிரி பிறந்த குழந்தைகளுக்கு ஏற்கனவே நீங்க பேர் வச்சிருந்தீங்கன்னா குழந்தையோடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பெயரை அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா டைரக்டா நீங்க பேர் வச்சிருந்தீங்கன்னா பேரையும் எனக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க. ஸோ இது எல்லாத்தையும் மறந்துடாம நம்ம செய்தி மலர் பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் அனுப்பும் போது உங்களுக்கான இலவச பொது பலன்களாக நான் வந்து முக்கியமா உங்க பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் இந்த பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற தகவல் வரைக்கும் மட்டும் நான் உங்களுக்கு அனுப்புறதா இருக்கேன். பொதுவாக வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் மிக மிக தைரியமானவர்கள், ரிஸ்க் எடுக்க துணிந்தவர்கள் தான் வந்து வியாபாரத்துக்குள்ளாரே வருவாங்க. அப்படி வியாபாரத்துக்குள்ளார வரும் பொழுது அவங்க எந்த அளவுக்கு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு எத்தனை பேருக்கு அவங்க வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு வியாபாரி அவர் நஷ்டத்தை சந்தித்தால் அவரிடம் வேலை செய்யக்கூடிய மற்றவர்களையும் அது பாதிக்கும். பல குடும்பங்களுக்கு அந்த விஷயம்ங்கிறது வந்து அவங்க பாதிப்புக்கு உள்ளாக்கும். ஸோ ஒரு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எண்கணித ரீதியாகவும் அதை சரிவர அமைத்து கொள்ள வேண்டிய ஒரு கடமைங்கிறது ஒவ்வொரு வியாபாரிக்குமே இருக்கு. இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் வந்து ஒரு பெருசா நம்புற மாதிரியே இல்லையே அப்படின்னு நிறைய வியாபாரிகள் நினைக்கலாம். ஆனா இன்னைக்கு ஜெயித்த பல நிறுவனங்கள், மிகப்பெரிய நிறுவனங்கள், சாம்ராஜ்யங்களாக உருவான நிறுவனங்கள், அதற்கு பின்னாடி இந்த எண்கணித சூட்சுமம் இருக்கவே செய்யுது. வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க, அதுதான் உண்மை. உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆகாஷ் அப்படிங்கிற அந்த ஒரு நிறுவனம் வந்து இன்னைக்கு பல கோடி ரூபாய் வந்து பெரிய அளவுக்கு ஒரு பெரிய ட்ரைனிங் நிறுவனமாக, அந்த கோச்சிங்லாம் கொடுக்கக்கூடிய நிறுவனமாக வளர்ந்து நிற்கிது இல்லையா? அந்த கோச்சிங் கொடுக்கக்கூடிய ஆகாஷ் நிறுவனம் வந்து அதனுடைய ஓனரே வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கார், அதை முத முதல்ல ஃபவுண்டராக கிரியேட் பண்ணவர் அவர் சொல்லியிருக்காரு, என்ன நான் வந்து எண் கணிதத்தினால தான் நான் இன்னைக்கு இது இவ்வளோ தூரம் நான் வளர்ந்தேன், இன்னைக்கு மல்டி பில்லியனரா இருக்கிறேன்னா அதற்கு காரணம் எண் கணிதம் தான் அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லியிருக்காரு ஒரு பொதுவெளியில. இதற்கு மேல உங்களுக்கு என்ன, நிறைய பேர் இது மாதிரி நிறுவன பெயர்கள் முன்னாடி அமைஞ்சது சரிவர பலன் தராம அது பேர் திருத்தத்திற்கு அப்புறம் ஜெயித்த பல நிறுவனங்கள் இருக்கு. நான் அது மாதிரியான ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கோல்ட் ஸ்டார்னு ஒரு நிறுவனம் இருந்துச்சு. அது வந்து எல்லாருடைய கவனத்திற்கும் நன்கு பரிச்சயப்பட்ட ஒரு நிறுவனம் தான். அதனுடைய இயற்பெயரை தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன், கோல்ட் ஸ்டார்னு சொல்லிட்டு. ஆனா அது அந்த பேர்ல இயங்கிட்டு இருந்தப்ப அதுக்கு எந்தவித பலனும் கிடைக்கல. இன்னும் சொல்லப்போனா பெரிய அளவுக்கு லாபங்கள்லாம் தரல அது. ஆனா இன்னைக்கு வந்து அது பாத்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா லெவல்ல ஒரு இன்டர்நேஷனல் கம்பெனியா இருக்கு. எல்லாருடைய அமோக ஆதரவையும் நம்பிக்கையும் பெற்ற நிறுவனமாக இருக்கு. இப்ப நான் எந்த நிறுவனத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்னா, எல்ஜியை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் இருக்கு இல்லையா, அதனுடைய ஆரம்ப பெயர் கோல்ட் ஸ்டார் அப்படிங்கிறது. ஸோ ஒரு சாதாரண ஒரு பெயர் திருத்தம் தான். ஆனா இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய அமோக வெற்றியையும் ஒரு ஆதரவையும் நம்பிக்கையையும் மக்களிடம் பெற்றிருக்குங்கிறத பாருங்க. பேக்ரப் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் பெயர் திருத்தம் பெற்ற பிறகு அதனுடைய வளர்ச்சிங்கிறது அசுர வளர்ச்சியாக ஆயிடுச்சு. பேக்ரப்னு இருந்தது வரைக்கும் அதனுடைய வளர்ச்சிங்கிறது ஒரு நாட்டை விட்டு வெளியில மக்களுக்கு கொண்டு போற அளவுக்கு கூட அது இல்லை, பெருசாக இல்லை, ஸ்ப்ரெட் ஆகவே இல்லை, வேற எந்த கண்ட்ரிக்கும் அந்த அளவு லாபங்களையும் தரல. ஆனா இன்னைக்கு அந்த நிறுவனம் பெயர் திருத்தம் பெற்று பெயர் மாற்றம் பெற்று இன்னைக்கு அந்த நிறுவனத்தினுடைய பயன் இல்லாம யாருமே ஒரு மனிதன் கூட உறங்க செல்வதில்லைங்கிற ஒரு உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எதை வச்சு உங்களால கெஸ் பண்ண முடிஞ்சா கெஸ் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து பல் துலக்க மறந்துடுவோம், ஆனா சாப்பிட கூட மறந்துடுவோம். ஆனா இந்த ஒரு நிறுவனத்தினுடைய ஏதாவது ஒரு செயலியை நம்ம வந்து யூஸ் பண்ணாம நம்ம தூங்க போவே முடியாது. ஆமாங்க, கூகுள் பத்தி தான் சொல்லிட்டு இருக்கோம். கூகுளோடைய ஆரம்ப கால பெயர் வந்து பேக்ரப். ஆனா அது மாதிரி இன்னைக்கு வந்து வெற்றிக்கான முக்கிய காரணங்கள்ல ஒரு பெயருமே ஒளிஞ்சிருக்கு, அந்த பெயரினுடைய எண்ணியல் சக்தியுமே ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத வியாபாரிகள் குறிப்பாக, ஏன்னா உங்களுடைய உழைப்புங்கிறது வந்து உண்மையிலேயே வந்து அபரிதமானதாக இருக்கும். உங்களுடைய பணங்காசு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கஷ்டப்பட்டு சேர்த்த காசை தான் நீங்க முதலீடா போட்டிருப்பீங்க. இது எல்லாத்துலயும் நீங்க ரிஸ்க் எடுக்கும் பொழுது எல்லா வகையிலையுமே நீங்க உங்களை ப்ரொடெக்ஷனாகவும் நீங்க வச்சுக்கணும். அந்த ஒரு ப்ரொடெக்ஷன் மெத்தட்ல நீங்க எண் கணிதத்தையும் கொண்டு வரணும். நம்மளுடைய இந்தியன் கிரிக்கெட் டீம் வந்து ஒரு மேட்சை ரொம்ப கஷ்டப்பட்டு விளையாண்டு முடிச்சுட்டு அந்த மைக்கில் பேசும்போது அந்த கேப்டன் சொல்லுவாரு, இன்னைக்கு நாங்கள் வந்து ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு டீமை எதிர்கொண்டு நல்லா விளையாண்டோம், ஹார்ட் ஒர்க் பண்ணோம், லக்கும் எங்களுக்கு ஃபேவர் பண்ணிச்சுன்னு சொல்லுவாங்க. இதை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய டீம் கேப்டன்ஸ் வந்து சொல்லுவாங்க. அவ்வளோ உழைப்பை கொட்டக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் தன்னுடைய உழைப்பை மட்டுமே நம்பியிருக்கலாம் இல்லையா? லக்குங்கிற ஃபேக்டரை ஏன் அவர் சொல்லணும்? ஸோ இதில் எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு விஷயம் ஏங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக அவங்க உணர்றாங்க. அந்த ஒரு மேட்ச் ஆரம்பிச்சதுலேருந்து முடியிற வரைக்கும் அந்த ஒரு 3 hours to 4.5 hours 5 hours வந்து எவ்வளவு கடின உழைப்பை கொட்டுறாங்க. ஆனால் கடைசியா லக்குங்கிற ஒரு ஃபேக்டரியை அவங்க எடுத்து சொல்றாங்க இல்லையா? இது வந்து வியாபாரத்துக்கும் வியாபாரிகள் வைக்கக்கூடிய அவர்களுடைய நிறுவன பெயர்களுக்குமே பொருந்தும். நிறுவன பெயர்கள் மிக சரியாக அமையும் பொழுது உங்களுக்கு மிகுந்த லாபங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஏற்கனவே நஷ்டத்துல போயிட்டு இருக்கு சார் என் வியாபாரம், நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய நிறுவன பெயரை ஓரளவு திருத்தம் செய்து மாற்றி அமைத்துக் கொள்ளும் பொழுது நிச்சயம் நஷ்டத்திலிருந்து மீட்கப்படுவீர்கள், காப்பாற்றப்படுவீர்கள். உங்களுக்கு நிறைய வந்து நீங்க எதிரே பார்க்காத வகையில இன்வெஸ்டர்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. உங்களுக்கு வர வேண்டிய ஃபண்ட்ஸ் வந்து சேரும். நீங்கள் எதிரே பார்க்காத உங்களுடைய பூர்வீக சொத்து வந்து சேரும். ஏதாவது ஒரு வே அவுட் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வழி வந்து கிடைக்கும். இது வந்து ஒரு எண்கணித ஸ்ட்ராங்கான எண்கணித வியாபார பெயர் அப்படிங்கிறது உருவாக்கி தந்தே தீரும். ஒரு ஃபேமஸான ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம். அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி, 8 வருஷத்துக்கு முன்னாடி கூட இருக்கும். கிராண்ட் டே அப்படிங்கிற பேர்ல அதனுடைய எழுத்துக்கள் இருந்துச்சு. கடைசியா இ போட்டு முடிச்சிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா, அப்போ வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் அவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து விற்காம லிட்டிகேஷன்லாம் கூட இருந்துச்சு. இப்போ வந்து அந்த கிராண்டே அப்படிங்கிறத மாதிரி வெறும் கிராண்ட் அப்படின்னு வைக்கும் பொழுது ஒரு சின்ன மாற்றம் தான். ஏன்னா அப்போதைக்கு வந்து அதுல என்னுடைய நண்பர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் அந்த நிறுவனத்துல. இப்போ அவர் மூலமாக நான் வந்து சொல்லி அவங்கள்ட்ட சொல்ல சொன்னேன். நான் போர்ட் ஆஃப் டைரக்டர் மீட்டிங்லலாம் அவங்க வந்து அதை பத்தி பேசுவாங்க, கலந்து ஆலோசிப்பாங்கங்கும்போது இந்த பாயிண்ட்டையும் சொல்லுங்க. இப்ப இருக்கிற நிறுவன பெயர் வந்து 28ல அமைஞ்சிருக்கு, அது சரியா இல்லை அப்படிங்கிறத கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த நண்பர் வந்து அதை செயல்படுத்தினாரு. பட் ஆனா என் மூலமாக இல்லைன்னாலும் அவங்க அந்த நிறுவன பெயரை திருத்தம் பண்ணாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல நிறுவனங்களுக்கு முன்னுதாரணமாக பெரிய பெரிய ரிப்யூட்டட் மேகசின்ஸ்லயே அவங்களுடைய இன்டர்வியூஸே வருது. இவங்க சொல்லித்தராங்க எப்படி ஒரு ப்ராஜெக்ட் செலக்ட் பண்ணி நீங்க வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சின்ன மாற்றம் வியாபார பேர்ல வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு நஷ்டத்தை கம்மி பண்ணி உங்களை வந்து அடுத்த நிலைக்கு கண்டிப்பாக உயர்த்தவே செய்யும். ஸோ எண்கணித ரீதியான வியாபார பெயர் அப்படிங்கிறதுக்கு சக்தி வந்து உண்மையிலேயே உண்டு. அது உங்களுக்கு அமையணும்னா உண்மையிலேயே குரு அருள் வேண்டும். அப்படியே குரு அருள் பெறும் பொழுது நிச்சயம் உங்களுடைய வியாபாரம் பெருமளவு லாபங்களை சம்பாதித்து பல குடும்பங்களுக்கு சோறு போடக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி ஆஸ் எ